இந்த கருவாச்சி பிறந்து ஒரு 1.25 வருஷம் இருக்கும். போன வருஷம்தான் நான் இதை வச்சு ஒரு வீடியோ போட்டேன். இப்போ இது வந்து 2 தடவை குட்டி போட்டுருச்சு. மொத மொத போட்ட குட்டி வந்து ஒயிட் கலரில் ஒன்றே ஒன்று. அது ரொம்ப குட்டியாக இருந்தது, பரிதாபமாக இருந்துச்சு. அது குட்டியை பாதுகாக்கிறதுக்கு தூக்கிட்டு தூக்கிட்டு போகுமா, ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அந்த மொதல் குட்டி கொஞ்சம் பெருசாகிறதுக்கு முன்னாடியே அடுத்து கன்சீவ் ஆகிட்டாங்க. கன்சீவ் ஆகி 3 குட்டி போட்டிருந்தது. அந்த 3 குட்டியவும் நிறைய இடத்துல போய் போய் மறைச்சி மறைச்சி வைக்கும்ல, இது மாதிரி தூக்கிட்டு தூக்கிட்டு போகும். நாங்கள் கண்டுக்க மாட்டோம். அப்படி தூக்கிட்டு தூக்கிட்டு போனதில் ஒரு குட்டி மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறது 2 குட்டி தான். அந்த 2 குட்டியை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருக்கு. இதில் மொதல் குட்டி போடுறதுக்கு காரணமான இந்த ஒயிட்டு, இந்த மொட்டை வால் பூனை, அடுத்தும் இந்த கருவாச்சியை தேடி ட்ரை பண்ணுறாங்க. ரெண்டாவது போட்ட குட்டி இன்னும் கொஞ்சம் பெருசாகலை, பார்க்க பாவமாக இருக்குது. இதை நினச்ச இந்த பூனைகளை பார்த்த நான் வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டேன். அது கன்சீவ் ஆகி ஒரு 64 நாள் வந்து கழித்து குட்டி போடும் அப்படின்னாங்க. ஆனால் வருஷத்துக்கு அப்போ அப்படி பார்த்தா 2 தடவை குட்டி போட்டுரும் போல்.